Sarathkumar sir, இவரோட வயசு என்னவா இருக்கும் இப்படின்றது மட்டும்தான் எனக்கு வந்து தோணிட்டே இருந்துச்சு. அப்போ அவர்கிட்ட சீக்கிரட்டா போய் கேட்டேன், சார் என்ன சார் உங்க வயசு என்ன சார்னு. எனக்கு ஒரு நம்பர் சொன்னாரு. நம்ப மாட்டீங்க, அப்புறமா வந்து விக்கிபீடியா எல்லாம் சர்ச் பண்ணி பாருங்க. அப்புறம் என்ன சார் சீக்ரெட்டு அப்படின்னு கேட்டேன். காலையில எழுந்த உடனே ஒரு பீட்ரூட் ஜூஸ் குடிப்பேன் பிரதீப் அப்படின்னாரு. அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பீட்ரூட் ஜூஸ் மட்டும் தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த வயசுல வரும்போது நான் அப்படி இருந்தேன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும்.